urchagam tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 மார்ச் 29ஆம் நாள் சனி பெயர்ச்சி ஆகுது. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து இது சனி பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த சனி பெயர்ச்சி பொதுவாக எல்லா ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வர்றோம். இப்போ துலா ராசியை பார்க்குறோம். துலா ராசி அன்பர்களுக்கு சனி என்ன பண்ண போகுது? பொதுவாக சனினாவே எல்லாருக்கும் பயம். சனின்னு வந்துட்டாவே சனினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் அந்த பயம், கஷ்டம், துன்பம், துயரம் என்னங்கிறது தெரியும். ஏன்னா அவ்வளோ வேலையில் சனி செஞ்சுட்டு போகிறார் அப்படிங்கிறது தான். சனி ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுப்பார் எப்பயுமே. அதாவது வாழ்க்கையை முத முதலாக தொடங்குறாங்கன்னா என்ன, 20 வயசில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையை பற்றி என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அப்பா அம்மா சுகத்தில் வாழ்ந்திருப்பீங்க, பாட்டம்பாட்டி சுகத்தில் வாழ்ந்திருப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கையினுடைய அனுபவம் என்ன தெரியும்? தெரியாது. இப்போ வாழ்க்கையினுடைய அனுபவத்தை கற்றுக் கொடுக்குற ஒரு சனி அப்படின்றது நாம் வந்துடலாம். அனுபவங்கிறது என்ன? நல்லது எது, கெட்டது எது, இதை தெளிவுபடுத்துகிறவர் தான் சனி. அதனால தான் சனிக்கு நீதிமான்னு பேர். கஷ்டமே தெரியாத வாழ்ந்தீங்கன்னா நீ பணத்தை வந்து எல்லாத்தையும் சாதாரணமாக இல்லை செலவு பண்ணுவேன். கஷ்டம் தெரிஞ்சால் தானே பணத்தை பார்த்து செலவு பண்ணுவேன். கஷ்டம் என்ன, எப்படி வரும்? ஒரு 60 70 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்க்கையில் எந்த சனியிலுமே கஷ்டப்படலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறனா கூட 60 வருஷத்துக்கு முன்னாடி கூட சொத்தை இழந்தவங்களாம் இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, அன்னைக்கு 60 70 வருஷத்துக்கு முன்னாடி தொழில் ஒன்றும் பெருசாக இல்லை, விவசாயம்தான். வேறு தொழில் அங்கே இன்னும் பெருசாக தொழில் அப்படிங்கிற அமைப்பில் இல்லை. அது அரசாங்கத்தாலையும் கொண்டு வர முடியல. அன்றைக்கி கல்வியிலையும் அந்தளவுக்கு மேன்மை இல்லை, கல்வி கூடங்களும் அதிகமாக இல்லை. அப்போ என்ன நடந்தது? விவசாயமே பிரதானமாக இருந்தது. அந்த விவசாயங்கிறது உழைப்பு சார்ந்த விஷயம். இப்போ ஜாதகத்தில் உழைக்காமல் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். 60 70 வருஷத்துக்கு முன்னே கல் சாராயத்தை குடித்து வாழ்க்கையில் சொத்து சுகத்தெல்லாம் கல் சாராயத்துக்கே விட்டுட்டு போனவங்களாம் இருக்கான். அன்றைக்கி சொத்தினுடைய மதிப்பு அதிகம் இல்லைன்னா கூட அன்றைக்கி காசுனுடைய மதிப்பு அதிகமாக இருந்தது. அன்னைக்கு ஒரு 100 70 80 வருஷத்துக்கு முன்னே 1000 ரூபாங்கிறது இன்றைக்கி 1 கோடி ரூபா. அப்போ அந்த அமைப்பில் சனின்னு வந்துட்டாவே சொத்தை இழந்தவன், சுகத்தை இழந்தவன், அவஸ்தைப்பட்டவன். அந்த காலத்தில் பெரிய பணக்காரன்லாம் அங்கே சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பெரிய காடுகரை வச்சிருந்தான், உழைச்சான், விவசாயம் பண்ணான், சாப்பிட்டான், தொழில் பண்ணவன், நிம்மதியாக அப்படி காலத்தை ஓட்டினான். உடல் உழைப்புங்கிறது கூடுதலாக இருந்தது. இன்றைக்கி உடல் உழைப்பெல்லாம் அதிகமாக இல்லை. இதை என்ன சொல்கிறது? ஃபிசிக்கல் ஒர்க் கம்மி, மென்டல் ஒர்க்கு ஜாஸ்தி. நான் இந்த வேலைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போகிறேங்க, நான் டாக்டராக இருக்கிறேங்க, அது என்ன உடல் உழைப்பேன்? ஐடி ஃபீல்டில் பார்க்குறவங்களாம் உடல் உழைப்பேன். இன்றைக்கி மெக்கானிசம் பண்ணுறவனுக்கு உடல் உழைப்பு இருக்குது.
விவசாயம் பண்ணக்கூடிய உடல் உழைப்பால் பிழைக்கிறவங்களுக்கு இன்றைக்கும் உடல் உழைப்பு இருக்குது, அவன் ஆரோக்கியமாக இருக்கான். அப்போ இப்போ இதில் என்ன அப்படின்னா, தொழில் அன்னைக்கு பாதிச்சுது, அன்னைக்கு ஜென்மச்சனி காலகட்டங்கள்ங்கிறது அந்த மாதிரி ஒரு அமைப்பு. சொத்தை உடலை உழைக்காமல் ஏமாற்றிக்கிட்டு சூதாடிக்கிட்டு சாராயம்னு ஒன்று இருந்தது அதெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்தவன் சொத்தை இழந்தான். இன்றைக்கி எப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் எங்கள் விஷயம். இன்றைக்கி ஜென்மச்சனி வருது, ஏழரை சனி வரும்போது இன்றைக்கி அதே நிலை தான் வந்து அந்த அந்த உழைப்பு. சில பேர் என்ன செய்கிறாங்க, வேலை இருக்கும், வேறு வேலையை தேடுறதுக்காக வேலை விடுவான். இது எல்லாமே இன்றைக்கி காலகட்டங்கள். அப்போ துலா ராசிக்காரனுக்கு இங்கே என்ன நடக்குது, 6ஆம் இடத்துல சனி வர்றாரு, 8ஆம் இடத்துல குரு இருக்கார். அடுத்தது ராசியை குரு மே மாதத்துக்கு மேலே பார்க்க போகிறார். துலா ராசிக்காரன் நல்லா தான் இருப்பீங்க. அது எந்த திசை நடந்தாலும் சரி, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, சாதகமற்ற திசையாக இருந்தாலும் சரி, புத்தியாக இருந்தாலும் சரி. ஏன்னா 6ஆம் அதிபதி குரு 9ஆம் இடத்துல வர்றது அவ்வளோ நல்ல பலன் இல்லை, நல்லது இல்லை. ஏன்னா 6ஆம் இடத்த அதிபதி தானே அவர், ஆதிபத்திய விசேஷம் இல்லை அவர் தான் தானே. அதனால் அவர் அங்கேருந்து திரும்ப 3ஆம் இடத்தை பார்க்கறது உங்கள் முயற்சி எல்லாமே தடையாகும் அப்படிங்கிறது தான். துளாராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு பொதுவாக எல்லாம் வீடியோ போடுறாங்க தான், இல்லைன்னு நான் சொல்ல. கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதகமாக நடக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமாக நடக்குங்கிறத நான். சனி ஒருத்தர் தான் உங்களுக்கு ராஜயோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். புதன் ராஜயோகாதிபதி ரெண்டும் ஒரு வீட்டில் உட்காந்துருக்காரு, இல்லைன்னா மறுக்கலாம் முடியாது. சனி திசை நடக்குதா? சனி திசை நடந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், சனி திசை நடந்தால் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், சனி திசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு பணம், பொருள், செல்வாக்கு, காசு, பணம், வண்டி வாகனம் எல்லாமே சேரும். இல்லை ஒரு வேளை துளாராசிக்காரனுக்கு 6ஆம் திசை நடக்குதுன்னு வச்சுக்க, குரு திசை நடக்குதுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவோம்? 6ஆம் இடத்து பலன் தான் செய்வார். அவர் 3ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாரு. நீங்கள் உங்கள் பணத்தை விட்டுட்டு உட்காந்துட்டுப்பீங்க. அடுத்தவனுக்கு அவன் கேட்காமலே உதவி செய்கிறது. ஏன்னா உன் கையில் இருக்குது இல்லை பணம், கேட்காமலே பணத்தை கொடுத்தது நான் அவன் கேட்காதே நம்ம கொடுத்தது தான் தப்பாக போச்சு அப்படின்னு ஒன்று யோசிக்க வைக்க. அப்புறம் குழந்தைகளுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய செலவு செல்ல முடியாமல் அவங்களை கட்டுப்படுத்தும். இப்போ இங்கே என்னென்ன நடக்குது பொதுவாக துலா ராசிக்கனுக்கு அப்படியே இருக்கும். இப்படி ஒரு சனியை வச்சுமே எந்த முடிவு பண்ண முடியாது இல்லை. சனி மேலே போனால் ராகு கீழே வருவார் 5ஆம் இடத்துக்கு. ஜாசியத்தில் என்ன சொல்லுவார், 6ஆம் இடத்துக்கு சனி போகிறது நல்லது தான். ஆனால் 9ஆம் இடத்துக்கு குரு வந்து 3ஆம் இடத்தை பார்க்குறது, ராசியை பார்க்குறது, என்ன தான் ராசியை பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல தெளிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சரி, உங்கள் கையிருப்பு வலுத்து இருந்தாலும் சரி, அது யாருக்கிட்டையாவது விடுற அமைப்பு தானே வரும். கடன் வாங்கி கடன் கொடுக்குற அமைப்பு வரும், பணத்தை விடுற அமைப்பு வரும். ஒரு சொத்து வாங்குறேன்னு நகை நட்டெல்லாம் கொண்டு போய் அடவுக்கு வச்சு பத்தாவதுக்கு வெளியிலேருந்து வட்டிக்கு கடன் வாங்கி அந்த சொத்தை வாங்குவீங்க. சொத்தை அதெல்லாம் கொடுக்கும், சேரும். திரும்ப என்ன பண்ணுங்கிறது தான் கேள்வி. சேர்ந்தது நீங்கள் திரும்ப அந்த அந்த வருமானத்து மூலிமா அந்த படனையும் வட்டியோ நீங்கள் கட்ட முடியுமான்னா கட்ட முடியாத பண்ணும். திரும்ப 5ல் ராகு, 5ஆம் இடம் சிந்தனையை கெடுத்துரும். 5ஆம் இடத்து அதிபதி 6ல் சனியை குரு வீட்டுக்கு போகிறாரு. தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக ஒரு அமைப்பு அங்கே பண்ணும் அப்படிங்கிறது தான். அப்போ 9ஆம் இடத்துல போய் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார், குழந்தைகளுக்காக நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணுற அமைப்பு பண்ணுவார். பிள்ளைகளுக்காக, பிள்ளைங்க திருமணம் நடத்தணும், கிராண்டாக பண்ணுவீங்க, 10 லட்ச ரூபா செலவு பண்ணி. அது பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பையனாக இருந்தாலும் சரி.
சரி, திருமண வயசில் குழந்தைகள் இல்லை, அதெல்லாம் சின்ன வயசு, 8 வயசு 10 வயசு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டை கட்டுவீங்க. அதில் ஒரு 50 லட்சம் 60 லட்சத்தை செலவு பண்ணுவீங்க. அதில் பக்கம் பாதி கை காசு பாதி கடன் லோன், இதை இங்கே செய்யும். சரி, வீட்டை வாங்கிட்டீங்க, நான் எல்லாமே ஸ்டடியாக இருக்கிறேன், சும்மா இருக்குமா ஒன்று? அடுத்தது புதுசாக ஒரு இடம் சார் பக்கத்துலேயே வருது, உங்கள் பக்கத்து லேண்டு, இதை அடுத்தவன் வாங்கக்கூடாது, நீங்களாக வாங்குங்க. பூஸ்ட் பண்ணி விடுவான். பக்கத்து நிலம்னு வந்துட்டாவே அடுத்தவங்க உள்ள நுழையக்கூடாதுன்னு எண்ணம் தானே நம்ம இங்கே வந்துடும் நமக்கு. அப்போ அது எவ்வளோ கம்மியாக நம்ம அது கிடைக்குமோ அந்த கம்மியாக கிடைக்கிறத விட டபுள் பங்கு விலை கொடுத்து வாங்குற அமைப்பு அங்கே பண்ணிடும். ஏன் அப்படின்னா கூடுதலான பணத்தை நீ இழக்கணுங்கிற விதி அங்கே வந்துடும். கூடுதலான, ஏன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்குது, இன்னும் கூடுதல். ஏன்னா ராசியை குரு பார்க்க போகிறார் மே மாதத்துக்கு அப்புறம். சனி 6ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது தான். ஆனால் அந்த குரு இருந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படிங்கிறத நாங்கள் அங்கே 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 இருக்கக்கூடிய அமைப்பு என்ன, அங்கே ராசி மே மாதம் பார்த்து உங்களுக்கு 5ஆம் இடத்தையும் சனி பார்ப்பார், 3ஆம் இடத்தையும் உங்களுக்கு சனி பார்ப்பார். உங்களுக்கு துலா ராசியை பொறுத்தவரையில் 5ஆம் இடத்தையும் பார்ப்பார், 3ஆம் இடத்தையும் பார்ப்பார். இது அமைப்பு. ராசியும் பார்ப்பார். ராசி பார்க்கறது நல்லது. 3ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இழப்புகளை கொடுக்கக்கூடியது. முயற்சி பண்ணுறது என்னென்ன சாதாரணமாக கேஷுவலாக பணம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய வசதி வாய்ப்பு கூடுதலாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் உங்கள் வசதி வாய்ப்பு தகுதியை மீறி உங்களுடைய பணத்தை கூடுதலாக செலவு பண்ணக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படுத்தி விட்டுரும். அங்கே ஏற்படுத்தி விடும்போது நல்ல செலவு தான், நல்ல பணம் தானே, சொத்து தானே வாங்கி போடுங்க, என்னங்க இதில் போயிட்டு போகுது, நாளைக்கு வந்து அது இன்னும் கூடுதலாக விற்கும் அப்படின்னு நாங்கள் சொன்னாலும் கூட நீங்கள் அதெல்லாம் செஞ்சு வாங்கி பிள்ளைங்களுக்கு பண்ணக்கூடிய செலவுக்கு வச்சு இப்போயே சொத்து சேர்த்துற அமைப்பு வந்துடும். ஏன்னா பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க கல்யாணம் பண்ண முடியாது, படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்ப்பீங்க, கையில் இருக்கிற பணத்துக்கு என்ன வேலை, இதை வாங்கி போடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வாங்கி போடுற அமைப்பு ஏற்படுத்தும். அதில் அந்த வகையாக கடனை ஏற்படுத்தும். அதே சமயம் இன்னொன்று, 3ஆம் இடத்தை சனியும் தொடர்பு கொள்வார். 3ஆம் இடத்தை சனி சொல்லும்போது உங்களுடைய முயற்சிக்கு தடங்கள் உண்டாகும். அதுதான் அங்கே முக்கியமான அமைப்பு. என்ன, ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்கறது நல்ல செலவுகள் இல்லை. அப்போ வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை அங்கே உண்டு பண்ணும். படுக்கையாக படுக்க வச்சு நோயை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதை அங்கே உண்டு பண்ணும். 12ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்ளும்போது 6ஆம் இடத்தை பார்த்தா 12ஆம் இடத்தை கண்டிப்பாக பார்ப்பார். தூக்கம் இல்லாத அமைப்பு ஏற்படுத்தும். எதனால் தூக்கம் இல்லை? எதனால் தூக்கம் இல்லை? சொத்தை வாங்கிட்டோம், பணம் கையில் இருக்கிற காசு போட்டு அதுக்கு மேலே கடன் பட்டு சொத்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு அந்த சொத்து வாங்கணும் அப்படின்னா இன்னொரு 15-20 லட்ச ரூபாய் சேர்த்து வாங்கி போடுவான். அது எந்த வருமானத்தில் கட்டுறதுங்கிற தூக்கம் உங்களுக்கு எடுத்துரும். என்ன, பிள்ளைங்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, இது எங்கள் வருமானத்துக்கு வர்றது எப்போ, அடுத்தது இவங்களுக்கெல்லாம் செலவு அரிசி அப்படி அப்படி கூடுதலாக செலவு வந்துக்கிட்டே இருக்கும். 12ஆம் இடத்தோடு சனி தொடர்பு கொண்டுட்டார் அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல செலவு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுத்து வாங்க வச்சு, ஏன்டா இதை வாங்கினோம், இது வாங்காமல் இருந்தால் தான் நம்ம பணம் நம்ம கையிலேயே இருந்திருக்கேன், எல்லாத்தையும் மற்ற விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தெல்லாம் அங்கே ஏற்படுத்தும். அதனால் ஆறாம் இடத்துல சனி வர்றது நல்ல அமைப்பு தான். நடக்கக்கூடிய திசையும் நடக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட்டை வச்சு தான் மற்ற அமைப்பு சொல்ல முடியும். ஆறாம் இடத்தை சனி வர்றாரு, ஆனால் அங்கே எந்த சுப தொடர்பும் இல்லை. சனி ராகுவோட இணைஞ்சிறார். சுக்கிரன் ஒருத்தர் இருக்கார், அவரெல்லாம் மாச கிரகம், அவர் ஒரு 1.5 மாதத்துக்கு இருப்பார், அவ்வளோதான். உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக நிலைகள் சாதகமற்ற நிலையில் இருக்கா பாதகமற்ற நிலையில் இருக்கா அப்படிங்கிறது தான். துளாராசிக்கெல்லாம் ஓஹோன்னு இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையான ஒரு கருத்து. இந்த பௌர்ணமி அமைப்பில் பிறக்கக்கூடியவங்க துளாராசிக்காரங்கள் எல்லாமே செல்வாக்காக தான் இருப்பீங்க, காரியத்தை எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடிப்பீங்க. அதனால் பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த தேய்பிறை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் முன்ன சொன்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும். வளர்ப்பிறையோ பௌர்ணமியோ இருக்கிற அமைப்புகளுக்கு இந்த பாதிப்புகள் குறைவாக இருக்கும். இருந்தாலும் செலவுகளை ஏற்படுத்தி கொஞ்சம் கடன் அமைப்பையும் ஏற்படுத்துவார். அதனால் அது நல்ல கடனாகவும் சில பேருக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.